இடைக்கிட விட்டுட்டு வெளிநாடு போறவர் பின்ன இன்றைக்கு வந்துட்டார். பக்க பக்கத்துல வருது போல
உங்க அம்மா மூண்டையும் தூக்கி வந்துட்டு
இது பாவை.
வரம்பு வரி வரிகிறார்.
கூட்டி கொண்டு வந்து ஒரு வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இந்த கங்கணிக்கிறோம் பார்த்தா எங்கட வீட்டு
சின்ன
பின்பக்க வாழை மரத்துக்கு கிட்ட தான் நிக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னா, எங்களுக்கு இன்றைக்கு 4 வாழை தந்து இன்றைக்கு ஒரு கிழமைக்கு மேலேயா போச்சுது. அப்ப அதை விரிசனன் வீடியோ எடுப்போம் அம்மா எல்லாம் வைக்கிறதுன்னு சொல்லி கணக்கு இதுகள் வைக்க போறோம். அப்ப பாப்போம்னு சொல்லி விரிசன் சொல்லிச்சுது. அப்ப இன்றைக்கு நாங்கள் ஒரு ஆளை அழைச்சிருக்கிறோம். அவர் இடைக்கிட விட்டுட்டு வெளிநாடு போறவர் பின்ன இன்றைக்கு வந்துட்டார். வந்த அப்புறம் எங்களுக்கு இதை வைப்போம்னு சொல்லி அப்ப இன்றைக்கு என்ன மாதிரி என்ன வைக்க போறோம்னு சொல்லி அதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். யார் வைக்க போறது, அதுக்கு ஹெல்ப் பண்ணு அம்மா எல்லாம் செய்ய போறோம்னு சொல்லி சொன்னவா. இப்ப என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுலதான் கிடங்கடுபடுது வாழை வைக்கிறதுக்கு. எத்தனை வாழை? 3 4 4 மற்றது
3 வாழை. அவன் சொல்லிதான் தந்தேன், 4 பேருக்கும் 4 வாழை தந்து கண்டு.
4 வாழை. மற்றது ஜெயராசன் 4 வாழை. எங்களுக்கு கொஞ்சம் இதுவும் கிடக்குது. என்னது போஞ்சி அந்த இதுகள் இருக்கு, அதுகளும் எல்லாம் பாத்தி மாதிரி கட்டி இப்ப கோழி இல்லை தானே இனிமேல் ஒன்றும். அப்ப நீ கதவுல இருக்க எல்லாம் வைக்க எல்லாம் தந்துட்டு போனா பிறகு நாங்கள் கீரை பட்டையம் பண்ணி படி சொல்றோம் என்ன காணும் யார எங்களை நிக்க விடவோ?
காணும் காணும் காணும். ஆ
ஜெயராசன் இந்த டைம் ஜெயராசன் கிடங்கெடுத்தா எங்களுக்கு கஞ்சல் போடுறதுக்கு வந்து என்ன
அது ஒன்றும் இல்லை, கிடங்கெடுத்தால் மழை வந்தால் திரும்பி இல்லை, மூடி போட்டு
காம்பி காம்பி முடிக்கட்டும்.
இனிமேல் வருமானம்
இந்த இந்த
இல்லை இல்லை, நான் 3 நாள்
இங்க பாருங்க, இதான் இப்படி இப்படித்தான் எல்லாம் எடுத்து இந்த வாழை எங்கட காணி இந்த பின்பக்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாழைத்தாட்டமாக மாறப்போகுது.
நேரி
சரி வாழை எடுத்துங்க முடிஞ்சு நீ இங்கே கொண்டு வரீங்க
அது போட அதை போட்டு
இல்லையா தூக்கட்டும்.
எல்லாம் கிடங்கும் பட்டி போயிட்டு பார்க்க போறேன். இது எடுக்க போறீங்க.
இல்லை, ஒன்று வச்சுருந்தேன் நான்.
ஓ ஓஹோண்டு வருமா?
நான் தண்ணி
ஆனா கேட்கிறதா தெரியா, உன்ன மாதிரி நெடுத்து வருதோ இல்லையா அது?
எடுத்து தந்தோம்.
அப்படித்தான் வரும் போல எனக்கு கிடக்குது. இங்க இந்த வாழை சின்ன லாங்காக்குள்ள போட்டு கிடக்கு. இங்க எந்த ஒருத்தர் வளர்ந்து கொண்டு வருது.
அது வாழையை பொறுத்து சில சின்ன ஒன்று.
ஆனா எங்களை விட வளரும் போல கிடக்கு. என்ன செய்யறாங்கன்னு எல்லா கிடங்களையும் எடுத்துட்டு
அந்த இருக்கிறது காணும். அகட்ட வேண்டாம், குஞ்சு குஞ்சு வாழ
அதுக்கப்புறம்
இப்ப பட்டுறத பாருங்க, கிடங்கள் எடுக்கிறத.
எங்களை சின்ன மூளை நிக்குது.
இங்க ஏன் ஜெயராசன் எங்கட உடனே தேசிய வருது இல்ல, ஒரு வரியமாக போகுது.
எனக்கு பள்ளிக்கூடத்துல டீச்சர்ஸ் டேக்கு தந்தது. ஒரு வருஷம் வந்தது.
அப்படியே கூடாது. எல்லாற்ற டைம் என்னன்னு தெரியா, தேசி வச்சா காய்ச்சி வருது சின்னனுக்கு பூத்தண்டாலும் வருது. எங்களை விட பூக்கவும் மாட்டுதான் காக்க மாட்டுதான்.
எட்வின் டீச்சர் தந்தவா.
சரி ஒன்றும் செய்ய வேண்டாம், வளரவே மாட்டுதாமே.
இதை மாதிரி நாங்கள் கதவு நிக்கிறேன்.
விடு விடு.
அது வளர்ந்துட்டார். இப்ப
என்ன பக்க பக்கத்துல வருது போல
இதுல சரியண்டா இப்படி இந்த வாய்க்கால விடலாம் தண்ணி.
அம்மா புத்தியா தான் செயல்படுவா தெரியுமா?
என்ன பேருந்து செய்யவா காணும் காணும் இப்படி
ஜெயராசன் எதுல ஜெயராசன் நாங்கள் கஞ்சல் போட்டு இருக்கா தெரியுமே, மூடினதல்ல புட்டி.
அம்மா அப்படி டாக்டர் கொண்டு வர அங்க கொண்டு போவாது ஆக
அங்கே
அங்கே கொண்டு போக இங்கே போ.
பெட்டனு மற்றது
மற்றது அங்க
இது மூன்று தான்,
சரி, பெரியம்மா ரெட்டி ஆஞ்சு ஓடிடும், சும்மா இருங்க.
மூன்று.
மூணு ரெண்டாச்சு.
மூண்டாம் அப்படி.
நானே
அப்ப அந்த இது வைக்கிறது அங்க
வாழையை பார்த்து மூன்றா நாள்.
ஓ
அப்படி அங்க ஒண்ணு போவேண்டா.
அங்கே இப்படி இங்கே
பாப்போம், நாங்க வாழையக்கா பார்த்துட்டுருவோம் வாங்க.
எடுத்துக்கொண்டு வா.
சரி, என்ன நான் தூக்க மாட்டேன்,
இதுக்கும் நான் தூக்குவேன்.
நீங்க தூக்க வேண்டாமே. அவர் என்னத்துக்கு நாங்கள் பிடிச்ச நாங்கள் பாருங்க. வா
மூன்று வாழையே
4. ஓ இதான் வாழை. இங்க பாருங்க.
நாலு வாழைதான். இதுதான் தூக்குவாங்க.
ஐயோ அப்ப அவர் நாங்கள் பிடிச்சதுக்கு அவர் வேலை செய்யத்தான் வேணும். வாங்கோ
பேசாங்க நட அதை சொல்லுங்க.
பாருங்க. அப்பமா கொண்டு போறா. அப்பமாக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் தெரியும். தாங்க நான் கொண்டு வரேன்.
வேண்டாம் விடு. நாலு தான். காணும் காணும் காணும். இந்த எடுத்துங்க. காணும் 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 காணும். விடு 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 விடு. நாலு அதில் உண்டு
என்ன கதிரையில வந்து கொண்டு வர?
சரி, அந்த பாவம் தானே நின்று கொண்டு
அதுக்கு ரெண்டு வர.
அம்மா 5 நேரம் இருப்பாரு.
காணும் என்ன
ஓ
யா பப்பாசியும் வந்துட்டு கே போடுற பாட்டை காணையில
இன்னும் பெருசா வச்சிருக்கிறாங்க.
பாருங்க. அப்ப அங்கட வாழை எல்லாரும்
ஜெயராசன் உனக்கு டீயோ பிளேண்டியோ சோடாவோ?
அதுக்கு சோடா கிடக்கு.
சோடாடா குடுன்றட்டு.
உங்கள் பிறநாள் வந்தாரு.
ஆ பிறந்த நாள் விட்டு உங்களுக்கு சோடா வந்து விட்டது.
ஏ
உடம்பு உடம்பு கையை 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 உடம்பு தாங்க நீ
ஜெயராசன் நேராவை
இருந்த
ம் மூடி போட்டு வரைஞ்சி விடு.
இது என்ன வாழை ஜெயராசன்
ஆறு தெரியும் விலை விட்டாலே இருக்கு.
இப்ப சொல்ல மாட்டியோ?
சரி, இப்போ இல்லையா?
ஏ சாப்பிட்ற மாதிரி சொல்றாரு. அப்ப யாசன் உங்களுக்கு அண்ணு கேச்சு நான்
கதைப்பு.
சரியாத வாழைய
ஜெயராசன் அங்களுக்கு தானே.
அங்களுக்கு அலைஞ்ச
நானும் தானே.
எங்க அம்மா நிக்கிறா பாருங்க.
தலையில மீதி இப்படி அதோட கொல்ல மாதிரி இருக்கும்.
ஜெயராசனா கையால் எல்லாம் செய்யும் தெரியுமா? வாரம் ஜெயராசனுக்கு எடுத்து கொண்டு வரேன் காட்டுறேன்.
அம்மா இதுல கொண்டு முடிஞ்சிருட்டீங்க. விட்டு விட்டு கொண்டு வாங்க.
அந்த பண்ண போ வரைஞ்சி விடு சாடைய.
ஆமாம், முடியாது.
அது நடக்குது வேலை. ஏன் அப்படி காலையில் அமக்கணும்?
நாங்கள் போட்டது சாரியாசன் வரைஞ்சு விட்டால்
ஆ அச்சோ அம்மா
இந்த குச்சியை தூக்கி போட்டு நாங்கள் வாழை இங்கே நின்றால் இது அப்படியே பார்த்தியா பக்கத்தை வச்சா இதுலயே தண்ணியும் பெற தொஞ்சுகிறது.
அம்மா அங்க யாருக்கு?
இது என்னன்னு சொல்லு.
ஆனா
கவுப்பியோ இதுவும் அம்மான விரலி.
இங்கே அம்மா கையப்பாங்க.
இது பார்த்து சொல்லு.
என்னம்மா கிளாஸ்
சோடா குடிக்கணும். ஜெயராசனை குடிப்பிய சோடா விட்டு. ஓ அது ஜெயராசன் போஞ்சி இப்ப தெரியுமா?
தோஞ்சி உட்கார உட்கார கொட்டு போட்டு போ.
அது பொட்டு தான் நல்லா
எடுத்துட்டாலும் பார்ப்போம்.
இது எனக்கு இது ஒன்றில் உள்ள அது இல்லை, ஒன்றில் ஒரு மரம் வந்து அது பழக இந்த காணி நான் அவ்வளோ போட்டால்
இப்ப காணி புள்ள வச்சு விடு.
என்ன அப்படி வச்சா தான் நாங்களுக்கு ஒவ்வொரு நாளும் போஞ்சி அம்மா காய்ச்சி தருவா, தீச்சி தருவா.
வச்சுட்டு அதுல மிஷின் கரண்ட்
வாழையை தூக்கி கொண்டு வாருங்கூடா, ஒன்றுக்கு வச்சு ரெண்டு விட்டோம்.
அது பார்த்தீங்களா
இது
இப்படி வேற நான் வேண்டாம் அந்த சோடா.
சோடா விட்டுக்காங்க இந்த குளிருக்கு
சோடா குடிக்க மாட்டேன், பால்
சேடாங்க
இங்கே
குடிப்பிய பால்.
பால்
இது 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 இங்கே இது அமிர்தம். எப்படி ஏராசன் உடம்புகள் சுவங்கள்
ஒன்படா கொம்மாட தூக்கி கொண்டாடா போய் வாழைய
என்னால இந்த வாழை அம்மா என்ன குட்டியே போடாதான், குட்டி போட்டுட்டு இது போடாதான் கூட.
ஒழும்பல.
கூட உனக்கு இப்போ
அம்மா வாழை தூக்க பாருங்களே, பாருங்க அம்மா தூக்கு.
அம்மா
ஆ எனக்கு கேட்குது இங்க இங்க பாருங்க.
சப்பாத்தி மரத்துக்கு தான் ஆகுது.
உங்க அம்மா மூண்டையும் தூக்கி கொண்டு வந்துட்டா.
சேராதண்ணா நாலண்டு சொல்லாமா நம்ப இல்ல. மூணு தானே எடுத்து
ரெண்டு தான் மூன்று தான் போகுது. அவ்வளோ அவ்வளோ
ஜம்மானா கோபம் தான் வாழையால தூக்கி போட்டுடுவேன். புரியண கட்டி கிட்டி ஒன்றும் கொண்டு எல்லாம் பெரிய கடவுள் அங்கிட்ட.
இங்கால பாத்தீங்கண்டா ஏராசனம் டக்குன்னு மூன்று கிடங்கு ஒரு வாழை நட்டோன்னு இருந்துட்டேன்.
இங்கே வாழ வேண்டாம் என்ன வேணும்
இது எங்களோட அச்சுவேலி வாழையில தெரியுமே, வாழை மரம் பாருங்கம்மா.
சிவம் எடுக்க போகணும் முடியாது.
உங்களுக்கு நீங்க உங்களுக்கு தாடியும் இருக்கே. ஆ
என்ன காரில் வந்து
இதை புடி மாங்காயை பேந்துது இங்க புடி கத்தி.
அம்மா எனக்கு வட்டி தானேம்மா.
நல்ல இடம் காய்ச்சல் நல்லா மாங்காய் எல்லாத்தையும் விட்டு
ஆ அப்ப புடிச்சு கொண்டே நிக்கிறதோ நான் பண அங்க
தானேம்மா. அம்மா என்ன வட்டி தராட்டி வீடியோ எடுக்க மாட்டேன்.
கிடக்கு மேலே கிடக்கு இல்லை கிடக்கு கிடக்கு வெள்ளாமல் ரொம்ப.
அம்மா எனக்கு ஒரு துண்டு தானேம்மா
ம்
எல்லாம்
பெருசா.
இந்தா.
நிறமா கிடக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா மாம்பழம் மாதிரி கிடக்கு. அக்கா வீட்டு மாமரத்தான்.
இது பாருங்க, ஒவ்வொரு நாளும் அம்மா பிடிக்க முத்தம் கூட எடுத்து வைக்கிறேன்.
என்ன
மாம்பழம் தான்.
இது மாம்பழம் இல்லை.
அடுத்தது வைக்க போறோம் பாருங்க.
ரெண்டு ரெண்டா பேர் விடாது.
பாருங்க
ம்
இதோட
ம்
அம்மா மோசம் பார்க்க பாருங்க இருக்கு.
ம்
தலைக்கு இருக்கு.
குளிச்சுட்டு
குளிச்சுட்டேன்.
அம்மா குளிச்சவனு நாலு வாளி பார்த்துருப்பேன்.
ஸ்ரீ ரெண்டு.
அப்ப நம்ம சாப்பிட மற்ற கொத்தி போட்டு வைக்க போகிறோம்.
சரியா அம்மா கொஞ்சம் வச்சோன்னா பாப்பம்மா. நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வட்டம் கீறணும். எல்லா இடமும் வட்டம் கீறுறேன். இங்கே ரசனை பொட்டி கீறுறேன். பாருங்க வாஞ்சால கடை மம்மி வராங்க. மம்மி
வாழை கொண்டு இப்படி வைக்கணும்.
ம்
பின்னால எங்கட வீட்டு எங்க பார்த்தாலும் சோழதான்.
சரி, நீங்க பண்ணாங்க. நீங்க 7 3
அடுப்போம் அடுப்போம். ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அத்தி வாரம் அத்தி வாரம் வரம்பு வரம்பு வரிஞ்சாச்சு.
வரம்பு தண்ணி நிக்கிறக்காண்டி கட்டுப்படுது.
வரம்பு வரிகிறார் ஜெயராசன் நெஞ்சால கொஞ்சத்துக்கு வரிஞ்சாச்சு. இந்த இஞ்சால அப்பமா என்ன செய்யறாண்டா எங்களோட எனக்கு டீச்சர்ஸ் டேக்கு தந்தது கடைசி
இதுதான் எங்கட பேசி கண்டு ஆயிரத்தி முறை எனக்கு தந்த எனக்கு தந்தாண்டா. அதான் உனக்கு அப்படி உனக்கு தந்தோட தான் வளராதான்
2 வருஷம் ஆக போகுது. சொட்டு கூட என்ன உயரே இல்லை.
இனி உயரும். ஒரு எடுத்து விடா செல்லம் பெனி உயரும்.
அந்த கல் வளைந்து நாலு கல்
அப்ப தனியால் வேண்டாமா?
அப்படி
இங்க ஒரே பட்டை சத்தம் தான் கேக்குது தெரியுமோ? ஏன்னா நானும் கௌதம் இப்போ தான் ஏற்றி விட்டு வந்து நாங்கள். பாருங்க.
வரம்பு இதுக்கு வரம்பு கட்டப்படுமா?
ஏ நம்ம கல்லு கிடக்கட்டுமே கல்லு.
எப்படிதான் வரம்பு கட்டுறது எல்லாம் கட்டிட்டு அந்த என்னத்துக்கு போஞ்சி நடைய பார்ப்போம் என்ன.
இப்போ போஞ்சி நடுறதுக்காண்டி என்னம்மா?
இந்த கோட்டு கங்காடதான்
ஆப்பம்மா போஞ்சி நடுறதுக்காண்டி இப்போ என்ன செய்யறார்?
கொத்துறேன்.
கொத்துறார். எல்லாத்த கொத்துறார். மெதுவாக கொத்துங்க, விஷம் வந்தாலும். இப்போ பாருங்க அப்ப அது கடைசியில கணக்க வந்தா நாங்க ஒரு நாளும் கறி கடையை போய் தானே, ஒரு நாளும் போஞ்சு தானே. ஆமா, இது இது என்ன வந்து இது இது என்ன?
கொஞ்சம் கூட இறால் போட்டு தான்.
ஆமாம்மா, இது என்ன?
பாத்தியா சொல்லுவ இது பாவை.
பாவ இந்தால பாத்தீங்களா, இங்க எல்லாத்துக்கும் இங்க அம்மா மண்ட விளையாட்டை பாருங்க. சின்ன ஒரு இது கிடந்தது பப்பாசி அவன் வடிவ விளம்பெல்லாம் கட்டி வச்சிருந்தோன்னா மிதிச்சு போட்டு நைஸா தெரியாத மாதிரி போவா. சரி, விஷயம் முடிஞ்சு. அது விளையாடுங்க. முயற்சி அடையால் முயற்சி தெரியாது. இந்த காணி புல்லா கொத்த போறீங்களாக்கும்?
போட்டு விடு.
ஆ, இனிமே தான் போஞ்சு நட போறோம்.
போடல.
கொஞ்ச தூரம் கிண்டினோன்னா காட்டுவேன்.
சரி. செஞ்சு வேறங்கோ. இதுதான்
நல்ல
இன்றைக்கு நாங்கள் போட போறோம். இந்த வடிவா கிடக்குங்கடா.
இது
இங்க ஏண்டா இப்படி இல்லை மணியாமாக்காதுடா. இதுக்க போடுறா, இதுக்க போடு.
உலகம் போகணும் எனக்கு. உலகம் போகணும்.
ஏன்னடா அது அநியாயமா இது வந்து சாப்பிடுற சாமான்டா நீ பரவாயில்ல, முன்னாத்தையும் சாப்பிடு நண்டெல்லாம்.
வந்து பாருங்க, ஆபீஸ்ல கை வைக்கிறார்.
இங்கே இதைத்தான் அம்மா என்ன செய்யறான்னு சொன்னால், இங்கெல்லாம் பாவல் நிக்குது, இங்கெல்லாம் பாவல் நிக்குது.
அது அங்க.
இதுக்கு தான் இந்த விரம்பம்மா கட்டி கொண்டு போறா. அம்மா பாவம் தானே கொத்தி,
ஐயோ,
அம்மா தானே கொத்தி பேண்டாத கையால வரம்பு கட்டி கொண்டு வர்ற இந்த ஆளை கூட்டி கொண்டு வந்து ஒரு வீடியோ.
பிரச்சனை எடுத்தோம்.
அங்க இருந்து வந்ததுக்கு 100 ரூபாவாம். இது மம்பட்டி வாங்கினதுக்கு 100 ரூபாவாம். கிடங்கு கொத்தினதுக்கு 100 ரூபாவாம். நட்டதுக்கு 100 ரூபாவாம்.
அந்த அப்பாவுடைய கதைக்கிறது பாவம். அப்ப
அதனால நாங்க தேராசிரியர் பிடிச்சி நட்டாளுக்கு காசு கொடுத்துட்டு போகணும்.
அப்ப ஆர் சொன்னாண்டு இவ்வளவு நேரம் நீ சொல்ற ஏறாதானே? நீ சொன்னான்றான் இதையும் கதைக்கிறான், புறா சொல்றான் அந்த பாவம் மட்டும் கதைக்கிறான். சரி, அது என்ன கதைக்கட்டு பாத்தீங்களா? வேண்டாம், இப்படி இப்படி வச்சு கொண்டு போறா அம்மா புத்தியா என்ன காரணம்னு சொன்னா, இது இந்த கொடியா வருமாம், அந்த கொடிக்கு அப்புறம் தடி நடத்தவே இல்லையா, இது எல்லாம் பிடிச்சி விட்டா அப்படியே போஞ்சி எல்லாம் இந்த இடத்துல தொங்குமாம்.
வெஞ்சல்.
அப்ப அப்படி தொங்கி கேட்க கேட்க ஏறாத்தனை சொன்னது தான் உறவா கூட புடுங்குறன்னைக்கு சொல்லட்டாம் பெரட்டுமா தானே கொண்டே கடையில கொடுத்து தாரணுன்ட்டு என்ன ஏறாதானே?
ம், அதுதான்.
அப்படி இல்லை. இப்ப கேட்க ஜெயராசனே இந்த கையாலே அம்மா இது ஒவ்வொண்ட ஒவ்வொண்டா வையனே என்ன?
அப்போ 4 மணி ஆகும்.
அப்ப ஜெயராசன் என்ன வேண்டாம் ஒவ்வொன்றுக்குள்ள மூன்று மூண்டா போடட்டுக்குமா
சரி, அப்போ தான் போடுறது.
என்ன ஒவ்வொன்றாக
இல்லை இல்லை, ரெண்டு மூணு போடுறோம்.
அம்மா? அப்புறம் மூன்று மூன்று கண்டா இல்லைனேம்மா வந்துடும்.
அது உனக்கு என்ன போறீங்களோ?
வண்டி கொண்டு நடக்கல இல்லை கணிக்க தோட்டக்காரர்கள் ரெண்டு மூணு நாள் என்ன ஒன்று பட்டா ரெண்டு பேரும் உண்டு. நாங்கள் ஒன்றை பட்டா அப்புறம் ஆளு படகுழி இல்லை, அது படகுழி பறிச்சுக்கிறே
அப்ப ஜெயராசன் சொல்லுமா பெருசு அந்த பின்பு நாங்க எங்க தோட்ட வேலை தானே தான் செய்தேன் நானா. அப்ப அதே மாதிரி செய்ய அம்மா வைக்க பாரு என்ன வினுசு இங்க தேசிக்கெல்லாம் பாருங்க.
அம்மா
இனி தேசி சொல்லி சேருமா?
தேசி இவ்வளவு காலம் பெற தேசி நீ வேற பொண்ணு பொம்முல நாக்களி புழு உண்டு. இதைத்தான் நன்னீச்சிரங்குக்கு பொறிச்சு போட்டு தொட்டு போட்டுறான்.
படியா
அந்த சொல்லுதடா அம்மான்னு அங்க பார்த்து அம்மான்னு சொல்ற.
நல்ல புண்ணாண்டால்
பண்ண விட்டு பறிக்கிறதான்
ஓப்பன்.
புது அந்த மீன் தூண்டிலுக்கு போடுறேன்னு ஜெயராசன்.
பொறுக்கிட்டுச்சா?
அது சும்மா இருக்காது.
அது கொஞ்சம் மழைக்காலம் வேற நாங்கள் போறது கொண்டு நானும் கௌதமும்
நான் உடனே அப்பா வீட்டு போடுறேன் போடுறோம்.
சரி
போன் பேக் கீழே நிக்குது பார்த்து கொண்டு.
தம்பி போடுறோம்.
எனக்கு தெரியும், நீ பாக்குது. போஞ்சி
கைத்தம்பட்டையில போஞ்சு.
நானும் கொஞ்சம்
ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்று வைக்கிறீங்களோ?
ஆ ரெண்டு ஆ வரியாது.
4 மணியா அப்படி வச்சா?
எங்களோட கோழி இருந்தா சொட்டு பசிச்சா அப்படி கொஞ்சம் சொண்டை உள்ளுக்கு விட்டு ஒன்று பொறுக்கியா இருக்கும்.
ஆ
நான் ஒரு ஆளுக்கு கொண்ட குடுக்கணும் கேட்டேன். அப்ப அத்தையை கேட்டு நீங்கள் ஆளு உண்டு என்னவா
ம் அவ தானே
ஊத்தி
15 50.
ஏன் அவள் நான் காணிக்க இருக்கீங்க.
ம்
அத்தாவோட வப்பின மேம் மாமா டக்கண்டு பூவா இருக்கிற காட்சி போடுறதா நான் வைக்கிறேன்.
நல்ல வடிவாக.
அம்மா ஒன்று வைக்கிறேன் விட கொஞ்சம் உலகத்தை எடுத்து போட்டு லைனுக்கு போட்டு டக்குன்னு மூடி விட சரி.
சரி, இப்படி இப்படி வைக்கணுமே.
நான் கீழே இருப்பேன், காலில் காயம் அப்பமா
ஏ
அந்த வட்டத்துல நூல் வட்டிட்டேன் எடுத்து.
அங்க தள்ளு ஒழும்பு, கயிறு எடுத்து போட்டு ஒழும்பு. நீ கண்டிடம் இல்லாண்டாடா ஒழும்புடா. இவன் சொன்னா கேட்கானா கயிறு ஏறடா அங்கால
ஒரு பைத்தங்கோட்டை விழுந்து அடுங்க. இது பாருங்க வந்து
யாருக்கு
உங்களோட அப்பாவுக்கு பொறிச்சு சாப்பிட கட்ட அம்மா விளையாட்டி
வேற அடிக்கிறா கேட்டேன்.
இந்த ஆக்டர் இதுதான்.
சிரிச்சிடுங்க.
என்ன வை எரிக்காத வை நோம்பு.
பாத்தீங்கன்னா அங்கால ஜெயராசன் அமிர்தம் குடிக்க போட்டேன். அவருதான்
அது குடிக்கட்டுமா நீ கூட
என்ன பாப்பா உங்களோட காணி பின்னாடி தோட்டமா போக போகுது.
கூட்டமாவே ரெட்டேன் நல்ல
அப்ப நாங்கள் ஒவ்வொரு நாள் கடைக்கு போகுது.
ஆமா, இப்படி அமர்த்தி தாக்குறீங்க, வரா போயிடும்.
அல்லாட்டி வேற அப்படி வேண்டி
கதை கதைச்சிட்டான், கதைட்டிடு.
மூளா வேற எவ்வளோ நாச்சு இவ்வளோ வேற.
என்ன தெரியல, என்ன தெரியல.
ஏற்கனவே பாவல் வந்துட்டது.
பாவல்ல இருந்து ஒரு வருஷம் ஆச்சு.
மற்ற பாத்தீங்கன்னு
ஒரு பாவல்
ஓ, ஏன் பாவல் காய்க்கல?
அதுக்கு இப்ப தானே வச்ச கண்டு மழைக்கு தானே எல்லாம் அப்படி வந்துடக்கும். வாழை எல்லாம் வச்சாச்சு. இனி பாருங்க உங்களோட பின்பக்கம் ஒரே பச்சை தோட்டமா இருக்குன்னு நாங்கெல்லாம் பெண்மல் இதுல வச்சு நாங்க சமைப்போம்.
பசு சோடு.
வாழ தந்த வேலைக்கு நாங்க
இதுல இது பாருங்க வண்டிக்கு
இல்ல வாழை ஆமா வண்டிக்கால் எல்லாம் வைக்க போறோம்.
வெண்டிக்காய் கூட்ட வாங்கிதான்
ஆமா இப்ப எல்லாம் வச்சு நிறைய எல்லாம் காய்ச்சி வரைக்கல பாக்கல எங்களோட வீட்டு தோட்டம் இன்னும் நல்லா இருக்கும். சண்டி நிற்கும், மற்றது போஞ்சி நிக்குது, பாவக்காய் நிக்குது, வாழை நிக்குது, பப்பாசி நிக்குது, தேசி நிக்குது, மாமரம் நிக்குது,
பப்பாசி மாமரம் மாமரம்
கொய்யா மரம்
மற்றது கொய்யா நிக்குது, கருவேப்பமில்லை நிக்குது, சண்டி நிக்குது.
கருவேப்பிலை நிக்குது,
அப்ப எங்கட வீட்டுல இன்னும் அம்மா சொன்னவா
பாறை மரம் நிக்குது,
மாதுளை மரம் நிக்குது.
மாதளம் மரம் நிக்குது. அம்மா சொன்னவா இப்ப என்னண்டா தான் அந்த இதுக்கும் வேண்டி வைக்க போறோம், நாம் வண்டியும் தக்காளியும் வேண்டி வைக்க
கருப்பு மரம் நிக்குது.
தக்காளி.
போறோம்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த லைன் எல்லாம் எங்கட விட்டு ஒரே இதாக தான் வரும்.
அப்ப நாங்க லேக நடே போகுது வேணுமா?
அதெல்லாம் வச்சு நிறைய அப்படியே வந்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் பதிவு செய்வேன், அதை எப்படி இருக்குன்னு சொல்லி அது எல்லாத்தையும் பார்த்து இப்ப அம்மா செய்ததையும் பார்த்து இங்க எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கோ. அம்மா செய்யற வீட்டு தோட்டம் உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்திலே நாங்கள் எத்தனை என்ன மாதிரி செய்யறாங்கண்டு அதே மாதிரி செய்யறது எல்லாத்தையும் பார்த்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வேறு நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஐரோப்பிய கொடுத்தீங்கன்னா.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.